சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி, அம்பாளுக்கு 9 ராத்திரி நவராத்திரி. நவ என்றால் 9, நவராத்திரி என்பது 9 இரவுகள். மகிஷாசுரன் என்ற அரக்கனுடன் ஆதிபராசக்தி 9 நாட்கள் போர் செய்து 10வது நாளில் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. போர் புரிந்த 9 நாட்களை நவராத்திரி அப்படின்னும் 10வது நாளை விஜயதசமி என்றும் கொண்டாடிட்டு இருக்கோம். 9 நாட்களும் பராசக்தியின் 9 விதமான அம்சங்கள் கொண்ட 9 தேவியரை வழிபடும் பண்டிகை தான் நவராத்திரி. இதில் 9 நாட்களை மூணாக பிரித்து முதல் 3 நாள் துர்க்கையையும், அடுத்த 3 நாள் லக்ஷ்மியையும், கடைசி 3 நாள் சரஸ்வதியையும் வழிபாடு செய்கிறோம். நவராத்திரியில் கோயில்களில் வீடுகளில் கொலு பொம்மை வைத்து அலங்கரித்து தினம்தோறும் சிறப்பு பூஜைகள் செய்கிறாங்க. தினமும் ஒரு அம்பிகையின் அவதாரத்தை வழிபாடு செய்து நெய்வேத்தியம் வைத்து பாடல்கள் ஸ்லோகங்கள் சொல்லி வழிபட்டுட்டு வராங்க. தீமைகளை அழித்து தர்மமே என்றும் வெல்லும் என்பதை உணர்த்தும் பண்டிகையே நவராத்திரி. இதன் காரணமாகத்தான் நம்ம முதல்ல தொடங்குற எந்த ஒரு விஷயத்தையும் விஜயதசமியில் தொடங்கினா வெற்றி பெறும் அப்படின்னும் நம்பப்படுது. சிவாய நமக.